வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டையை நாம் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். முட்டை அப்படின்றது ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவு. முட்டையில் அதிக அளவு புரோட்டீன் மற்றும் விட்டமின்கள், மினரல்ஸ்களும் காணப்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைகளில் vitamin A, vitamin B twelve மற்றும் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செலினியம் மற்றும் ஜிங்க் போன்ற தாதுக்களும் அடங்கியிருக்கு. எனவே நிபுணர்களுடைய கூற்றுப்படி ஒரு நாளைக்கு ஒன்று முதல் மூணு முட்டைகள் வரைக்குமே நம்ம சாப்பிடலாம். இவ்வாறு நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கியமான கொழுப்பு சேருவதற்கு உதவும். கொலஸ்ட்ரால் தீங்கு விளைவிக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் நமக்கு வந்து கிடையாது. இதய பாதிப்பு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு முட்டைக்கு மேலே வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து அத்லெட், அதாவது தடகள வீரர்களாக இருக்கீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு முட்டைகள் வரைக்குமே நீங்கள் சாப்பிடலாம். அது உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியம் தான். எனினும் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான கொழுப்பை வந்து நீங்கள் பெற்று நலமாக இருக்கணும்னா ஒன்றிலிருந்து இரண்டு முட்டைகள் ஒரு நாளைக்கு போதும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த அளவுகளில் முட்டையை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டைகளில் லியூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் அதிகமாக காணப்படுவதால் இது வயது தொடர்பான கண் கோளாறுகள் மற்றும் கேட்ராக்ட் ஏற்படுவதை நமக்கு தடுக்கும். ஸோ இப்போ வயது தொடர்பான கண் கோளாறுகள் அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுவது, வயசாகக்கூடிய முதுமை காரணத்தினால பார்வை மங்கி போகுது, ஓரளவுக்கு நமக்கு தடுக்கப்படுவதற்கு முட்டை ஹெல்ப் பண்ணும். இப்போ ஊட்டச்சத்து பற்றாக்குறை நமக்கு முழுமையாக நீக்கி இளம் வயதினர்களுக்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடியது தான் முட்டை. இப்போ நம்ம தினமும் ஒன்று அல்லது இரண்டு முட்டை நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஊட்டச்சத்து பற்றாக்குறையை நீக்கி கண் பார்வையை கூர்மைப்படுத்தும், கண்கள் சார்ந்த பல்வேறு விதமான பிரச்சனைகளை வராமலும் தடுக்கும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முட்டை சாப்பிடுவது நம்மளுடைய உடலில் நல்ல கொலஸ்ட்ரால்களை அதிகரித்து இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பை வந்து நமக்கு குறைக்கும் அப்படின்றத ஆய்வுகள் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும், கெட்ட கொழுப்புகள் நமக்கு வேணாம். அப்போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நமக்கு இந்த முட்டையில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்பு வந்து குறைச்சிரும். ஸோ அப்போ ஆரோக்கியமான கொழுப்பு மட்டும் கிடைக்கிறதால ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இருக்காது. இதனால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் ரத்த நாளங்கள் வழியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். உடல் எடையை கட்டுப்படுத்தக்கூடியது முட்டைகள். ஸோ இப்போ நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய மெத்தட்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா முட்டையும் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு விரைவாக உங்களுடைய உடல் எடை வந்து பக்க விளைவுகளை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா முட்டைகள் அப்படின்றது அதிக புரதச்சத்து கொண்ட ஒரு உணவு அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனேயே உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு ஏற்படும்.
இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய மற்ற மற்ற உணவுகளை வந்து சாப்பிட மாட்டீங்க. உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஸோ இப்போ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முட்டை மென்மேலும் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை அது கரைத்து ஆற்றலாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும். ஸோ அது அந்த கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடை குறையும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் நீங்கள் வந்து குறைத்துக் கொள்ளலாம். மூளை ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கோலின் என்ற முக்கியமான ஊட்டச்சத்தின் மூலமாக அமையக்கூடிய முட்டைகள் மூளையினுடைய வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளும்போது அந்த மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் மூளை நரம்புகளுக்கு சிறப்பான அளவில் வந்து பாய ஆரம்பிக்கும். செல்களும் வந்து புதுப்பிக்கப்படும். செல்கள் வந்து நரம்புகளோட தூண்டப்படும் போது எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் முட்டை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு முட்டை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இம்யூன் பவர் வந்து முட்டையில் இருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் நமக்கு அதிகப்படுத்துது. ஸோ அப்போ அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி சாதாரணமான பிரச்சனைகளாக குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகள், பாக்டீரியா, வைரஸ், அப்புறம் பூஞ்சை தொற்றுகள் இந்த மாதிரி எந்த நோயுமே ஏற்படாது. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தி ஆரோக்கியமாக நம்ம இருக்கிறதுக்கெல்லாம் முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சரும ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ முட்டையில் வந்து புரதச்சத்து இருக்குது இல்லையா? ஸோ இந்த புரதச்சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை வந்து நமக்கு மேம்படுத்தும். அதாவது சரும புரதத்தை வந்து ஆரோக்கியமாக வைக்கும். அந்த சரும புரதத்தில் எந்த விதமான தடையும் இருக்காது. அதாவது உடைபடுதலோ அல்லது கரைகள் ஏற்படுதலோ எதுவுமே நமக்கு இருக்காது. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும் பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய கோலோஜன் மேலே ரத்த ஓட்டம் வந்து சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு வந்து சருமம் எப்படி இருக்கும்னா, இப்போ நீரேற்றமாக நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடியதாக தான் சருமம் காணப்படும். வறண்ட சருமம் நமக்கு காணப்படாது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். அந்த ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் நமக்கு இருக்கிறதால சருமத்தில் கரைகள், கோடுகள், முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு தெளிவான ஒரு அழகான சருமத்தை வந்து மேம்படுத்தி கொள்வதற்கெல்லாம் அந்த கோலோஜன் உற்பத்தியை சருமத்தில் மேம்படுத்தி கொண்டு எப்போதுமே அந்த வயசான தோற்றமெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து இளமையான தோல் சுருக்கம் இல்லாத தோல் அமைப்பை பெறுவதற்கு, அந்த சரும ஆரோக்கியத்தை பெறுவதற்கெல்லாம் நம்ம தொடர்ந்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா முட்டையை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தினமும் நீங்கள் ஒன்று அல்லது இரண்டு முட்டை நீராவில் வேக வைத்து அவித்த முட்டைகள் எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு வந்து ஆரோக்கியம். முட்டையை நம்ம வந்து நீராவில் வேக வைத்து முட்டை குழம்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்ம வந்து ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற எண்ணெயில் வறுத்து பொரித்த வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, அதே போல் பச்சை முட்டையை அப்படியே உடச்சி சாப்பிட்றது, ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு நல்லது கிடையாது. இதெல்லாமே இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு ஏற்படுத்தும். பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் எண்ணெயில் வறுத்து பொறுத்து சாப்பிட்றது இது எதுவுமே நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கொண்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.